Hi friends, வணக்கம். Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டிஸ்க்ளைமரை பாருங்கள். இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. Only guessing மட்டுமே கொடுக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு கேரளா மாநிலத்திற்கான கருத்து கணிப்பாக மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம், வேறு எந்த ஒரு மாநிலத்திற்கும் அல்ல. ஸோ நம்ம கொடுக்குற கணிப்போடு உங்கள் கணிப்பை மேட்சான மட்டும் எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். டுடே ட்ரையல் நம்பர்ஸ் பாருங்கள் நண்பா. ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது எழுநூற்றி முப்பத்தி ஆறு. செகண்ட் ட்ரையல் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நூற்றி இருபது. ஸோ இந்த ட்ரையல் நம்பரை வச்சு கெஸ் பண்ணுற நண்பர்கள் தாராளமாக கெஸ் பண்ணி வெற்றி பெற பாருங்கள். இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். டுடே ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு நாம் எப்படி கணிப்பு கொடுத்துருந்தோம், எது மாதிரி வெற்றி வந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற நண்பர்கள் தெரியும் நம்ம எப்படி கெஸ்ஸிங் கொடுக்குறோம், எது மாதிரி வெற்றி எண்கள்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாமே. தொடர்ந்து இன்னும் நம்ம இந்த புது சேனலுக்கு நீங்கள் தொடர்ச்சியான ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு மேலும் மேலும் ஒரு நல்ல கெஸ்ஸிங் கொடுக்கறதுக்கு ஆவலாக இருக்கும். ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுடேக்கு ரிசல்ட்டுக்கு நம்ம ஆல் போர்டில் ரெண்டு ஏழு அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது ரெண்டு அதுக்கு பவர் ஏழு கொடுத்துருந்தோம். ஸோ அதில் ரெண்டு வந்து ஆல் போர்டில் ஏ போர்டு ஹிட் ஆகிருக்கு. நம்ம போர்டு வைஸாகவும் எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு அதுக்கு பவர் ஏழு. நிறைய நண்பர்களுக்கு தெரிய மாட்டேங்குது அந்த பவர் நம்பர் எப்படி நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அதுக்கு பவர் ஆறு கொடுத்துருந்தேன். அதில் நமக்கு மிஸ் ஆகிருச்சு. ஆனால் மூணு வந்துருச்சு. அகைன் திரும்பவும் மூணு பி போர்டில் வந்தனால நமக்கு இன்றைக்கி த்ரீ டிஜிட் மிஸ் ஆகிருச்சு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு அதுக்கு பவர் ஒன்பது கொடுத்துருந்தோம். அதனால் ஏசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ஒரு இருபத்தி ஒன்பது ஹிட்டு. பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ஒரு நாலு நம்பர் தான் கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினான்கு, இரநூத்தி அறுபத்தொன்பது, எழுநூற்றி பத்தொன்பது, எழுநூற்றி அறுபத்தி நான்கு அப்படின்னு ஒரு நாலு நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த நாலு நம்பரில் பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி அறுபத்தி ஒன்பதில் ஏசி மட்டும் ஹிட் ஆகிருக்கு. பி போர்டு மிஸ் ஆனதுனால நமக்கு த்ரீ டிஜிட்டில் மிஸ் ஆயிருச்சு. நமக்கு டெய்லியும் ஏதோ ஒரு போர்டு மிஸ் ஆகிறதுனால நமக்கு மிஸ் ஆகுது, அல்லது பாக்ஸு கிட்டிங் நமக்கு கிடைக்கிது. ஓகே, எப்படி வந்தாலும் நமக்கு ஒரு நல்ல வெற்றி வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய புத்திசாலித்தனம். நான் நண்பர்கள்ட்டெலாம் முன்னாடி வாய்ஸ் மெசேஜில் போடும்போது சொல்லுவேன், ஆல் போர்டு அண்டு பேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு. நேற்று பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தேன், அது பிசியில் கிட்டு. இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் இருபத்தி நாலு, இருபத்தொன்பது, எழுபத்தி நாலு, எழுபத்தொன்பது கொடுத்தேன். அதில் இருபத்தி ஒன்பது ஏசியில் ஹிட் ஆகிருக்கு. எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நண்பா.
Tomorrow பார்த்தீங்கன்னா பாக்கியதாரா ட்ரா நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி ஏழுக்கான கருத்து கணிப்பு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய கணிப்பெல்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது சிறப்பாக கணிப்பு கொடுத்த நண்பர்களுடைய பெயர்கள் எல்லாமே எடுத்து நாங்களும் வீடியோவில் டிஸ்பிளே பண்ணலாம். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நமக்கு இந்த புது சேனலுக்கு ஒரு உத்தியோகமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பழைய சேனல் பார்த்திங்கன்னா நமக்கு டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதுக்கப்புறம் ஒரு சேனலை ஆரம்பித்தோம், அதுவும் நமக்கு மானிட்டேஷன் கிடைக்காம போச்சு. இந்த சேனல் நம்ம இப்போ ஆரம்பித்து கொஞ்ச நாள் நம்ம ஒர்க்கு பிஸிங்கிறதுனால வீடியோ போட முடியாமல் இருந்தோம். இப்போ நமக்கு தொடர்ந்து கன்டினியூ பண்ணியிருக்கோம். டுமாரோ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு ஒன்பது நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் கணிப்பில் நாலு ஒன்பது ஆல் போர்டில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அது எப்படி வரத்துக்கு என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதுக்கு டச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்மளுடைய வீடியோவை நீங்கள் தேடாமலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்போவுமே ஒரு கம்மியான நம்பரில் வெற்றி எண்கள் கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி தான் நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ பாருங்கள் நண்பா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டுமாரோ பார்த்தீங்கன்னா மூணாம் தேதிக்கான கணிப்பில் நான் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டு ஏழு, பி போர்டு நாலு ஒன்பது, சி போர்டு ஜீரோ அஞ்சு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். உங்களோட கணிப்பில் நான் கொடுத்த நம்பர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஏ போர்டில் ஏழுக்கு ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு, ரெண்டுக்கு பவரு ஏழு, நா பி போர்டில் நாலுக்கு பவரு ஒன்பது, சி போர்டில் ஜீரோ, ஜீரோக்கு பவர் அஞ்சு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அதாவது பவர் அப்படின்னா அதுக்கான மிரர் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் கொடுத்துருக்கேன். ஒரே நம்பரை தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நான் ஏழு அப்படின்னா அதுக்கு பவர் ரெண்டும் கூட வரத்துக்கு வாய்ப்பு அப்படிங்கிறதுனால நான் அப்படி கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், உங்களுடைய கணிப்பில் அப்படி வருது அப்படின்னா எடுத்து தாராளமாக ப்ளே பண்ணிக்கோங்க. நாளைக்கு மேபி ஏபியில் இருபத்தி நாலு இருபத்தொன்பது எழுபத்தி நாலு எழுபத்தொன்பது ஏபியில் ஹிட் அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் ஏபியில் இருபத்தி நாலு இருபத்தொன்பது எழுபத்தி நாலு எழுபத்தொன்பது இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஒருவேளை இதில் மிஸ் ஆச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பர் ஒன்று அல்லது ஆறு வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். அதையும் பார்த்துக்கோங்க நண்பா. நம்ம தொடர்ந்து ஒரு நல்ல கணிப்புக்கான வீடியோவை தான் நம்ம போடணும் அப்படின்னு நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒரு சில நாள் மியூசிக் மட்டும் வைக்கிறோம். ஏன்னா நம்ம வெளியில் ஒர்க்காக இருக்கிறதுனால வீடியோ போட முடியாமல் சுச்சுவேஷன் இருக்குது, பார்த்துக்கோங்க. பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி தொண்ணூறு அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுடைய கணிப்பில் இந்த நம்பரில் எந்த கணிப்பு நம்பர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள்.
பிசியில் நாற்பது, நாற்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஏபியில் நான் வந்த நம்பர் இருபத்தி நாலு, இருபத்தொன்பது, எழுபத்தி நாலு, எழுபத்தொன்பது கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு உங்களுடைய கணிப்பில் எப்படி வருதுன்னு பார்த்து கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டல் நம்ம எப்போவுமே ஒரு நாலு நம்பர் தான் கொடுப்போம். அதில் இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி சாரி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி தொண்ணூறு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். ஆல் போர்டு அண்டு பேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. Three digital one or two number மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றிக்கான பயணத்தில் தான் ஒவ்வொரு நாளும் க கணிப்புகளை எடுக்கிறோம். அதில் ஒரு நாள் வெற்றி, ஒரு நாள் தோல்வி என மாறி மாறி வரதான் செய்கிறது. அதெல்லாம் நம்ம பீட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு இன்னும் வெற்றி நோக்கி போயிட்டே தான் இருக்கணும். கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. அதிக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆக வேண்டாம். நாளை ஒரு நல்ல வெற்றியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.